Pandian Store சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோ என்னடா இவ்வளோ சூப்பராக போய்கிட்டு இருக்கே, இன்னும் எதுவும் நடக்கலையே அப்படின்னு பார்த்தோம். நடத்திட்டாங்க. அதாவது thangamayil க்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு. இப்போ குழந்தை எப்படி இருக்கு அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக ஹாஸ்பிட்டல் போனாங்க இல்லையா? அங்கே டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லையே அப்படின்னு சொல்லிடுறாங்க. எல்லாருக்குமே அதிர்ச்சி. ஸோ இப்போ வந்து ரொம்ப ஆசாசியாக கேக்கெல்லாம் வெட்டினாங்க. நம்ம saravanan ஆசாசியாக thangamayil க்கு புடவெல்லாம் வாங்கி கொடுத்தாப்புல. ஆனால் இங்கே வந்து டாக்டர் ஒன்றுமே இல்லை, யார் இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதா சொன்னது அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? வீட்டுக்கு போன உடனே நம்ம saravanan, நீ வேணும்னே தான் பொய் சொல்லியிருக்க, உங்கள் குடும்பமே சேர்ந்து பல பொய்கள் சொல்லியிருக்க, அதில் இதுவும் ஒரு பொய்யா, உன்னை பார்த்தாவே வெறுப்பாக இருக்கு அப்படின்னு நம்ம thangamayil உதறி விடுறாப்புல நம்ம saravanan. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.